எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். நான் கதை சொல்ல போறேன். போன வார கதையோட தொடர்ச்சி தான் இது. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கதை சொல்வதாக சொல்லியிருந்தேன். கதைக்கு பேரு அரசனும் ஆண்டிகளும். இது ரெண்டாவது எபிசோடு. நேராக கதைக்கு போயிடுவோம். சின்னாண்டி பெரியாண்டி ரெண்டு பேரும் அரச மாளிகைக்கு வேலை கேட்டு போனாங்க. அரசர் வந்து ரெண்டு பேருக்குமே வேலை கொடுத்தாரு. பெரியாண்டிக்கு என்ன வேலைண்டா, அவன் நினைச்ச மாதிரி வேலை. வாரவளை வாங்கன்னு சொல்லணும், வெளில போகிறவளை போங்கன்னு சொல்லணும். அவனுக்கு அரச மாளிகையிலே வேலை. சாப்பாடும் அரச மாளிகை சாப்பாடு. அவனுடைய சம்பளம் அன்னைக்கு பத்து பொற்காசு அப்படின்னு சொல்லி அரசர் அவனுடைய வேலையை சொல்லிட்டாரு. இவன் அவன் வேலையை பார்க்குறான். இப்போ சின்னாண்டிக்குரிய வேலை என்னண்டா, அவருக்கு சின்னாண்டிக்கு செக்கு சுத்தணும், ஆடு மாடுகளை கழுவி சுத்தம் பண்ணணும். இது சின்னாண்டிக்குரிய வேலை. சாப்பாடு என்னண்டா, இந்த ஆடு மாட்டுக்கு கொடுப்பாங்கல்ல பின்னாக்கும் கஞ்சியும், இதுதான் அவனுக்குள்ள சாப்பாடு. சம்பளம் ஒரு பொற்காசு. இது சின்னாண்டிக்குரிய வேலையும் சாப்பாடும் சம்பளமும். இதை ஏற்றுக்கிட்டு சின்னாண்டி அவன் வேலையை செய்ய அவன் போயிட்டான். இப்போ வேலையை செய்கிறாங்க. இப்போ மத்தியானம் வந்து சாப்பாடுக்குரிய நேரம் வந்துருச்சு. இது பெரியாண்டிக்கு சாப்பாடு வச்சுட்டாங்க, சாப்பிட கூப்பிடுறாங்க. பெரியாண்டி வந்து பார்க்குறான். அவன் சாப்பாட்டை பார்த்தோன்னே அவனுடைய மனசாகப்பட்டது எப்படி இருக்கும்? ஏன்னா அரச மாளிகை சாப்பாடு என்ன மாதிரி இருக்கும், எவ்வளோ ருசியாக இருக்கும், எவ்வளோ அழகாக இருக்கும், அந்த இடமே என்ன மாதிரி இருக்கும். பார்த்தோன்னே இவனுக்கு அப்படி ஒரு சந்தோஷப்படுறான். ஆஹா சாப்பாடா, இல்லை சாப்பாடு அப்படின்னு அவன் பாட்டுக்கு நான் அவனால் கொரோனா முட்டு எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ சாப்பிட்றான். இப்போ சின்னாண்டி பார்ப்போமா, சின்னாண்டிக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, கொஞ்சம் பின்னாக்கும் கஞ்சியும் கொடுக்குறாங்க. இப்போ அவன் வந்து அந்த கஞ்சியை குடிக்க போகிறான். அந்த கஞ்சியை குடிக்க போகையில் அவனுக்கு அவனோட வீட்டோட ஞாபகம் வருது. நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய அப்பா அம்மா எல்லாரும் பட்டினி இருக்காங்களே, என் வீட்டில் எதுவுமே இல்லையே, நான் இன்னைக்கு காசு கொண்டு போனால் தான் அவங்களுக்கு சமைச்சு சாப்பிட ஏதாவது என்னால் வாங்கிட்டு போக முடியும். இப்போ நான் மட்டும் இந்த கஞ்சியை குடிக்க போகிறேன்னு அவங்கெல்லாம் பட்டினி இருக்காங்கன்னு ரொம்ப அவன் சஞ்சலப்படுறான். வாய் வரைக்கும் அந்த கஞ்சியை கொண்டு போகிறான், திரும்ப எடுத்துடுறான். வாய் வரைக்கும் கொண்டு போகிறான், திரும்ப எடுத்துடுறான். அப்போ அவன் மனசு சொல்லுது, நீ முதல்ல இந்த கஞ்சியை குடிச்சு தெம்பா இருந்தால் தானே அடுத்த வேலை செய்ய முடியும். சரி, நம்ம தான் வீட்டுக்கு சம்பாரிச்சிட்டு போய் அரசர் காசு கொடுப்பாரு, வாங்கிட்டு போய் பொருள் வாங்கி நம்ம வந்து சமைச்சு எல்லாருமா சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த கஞ்சியை குடிக்கிறான்.
இப்போ சாயந்தரம் பொழுது ஆயிடுச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. எல்லாரும் அரசர்கிட்ட வராங்க, சம்பளங்களை வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ சின்னாண்டியும் பெரியாண்டியும் அரசர்கிட்ட சம்பளம் வாங்குறதுக்காண்டி வராங்க. முதல்ல நம்ம பெரியாண்டியை பார்ப்போம். பெரியாண்டிக்கு அரசர் வந்து அன்றைக்குரிய சம்பளத்தை கொடுக்குறாரு. அவர் சொன்ன மாதிரியே பத்து பொற்காசு கொடுத்துட்டார். பத்து பொற்காசுக்கு வாங்கின பெரியாண்டியுடைய மனசு எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்களேன். குதிக்கிறான் அப்படியே, அரசே இப்படி நான் நீங்கள் தருவீங்கன்னு நினச்சே பார்க்கலையே, எனக்கு இலகுவான வேலை, எனக்கு வந்து அழகான சாப்பாடு, கை நிறைய சம்பளம் அப்படின்னு அவன் வந்து குதிக்கிறான், மனசாப்பாட்டு குதிக்கிறான். பக்கத்தில் அந்த சின்னாண்டியை பற்றி அவன் யோசிக்க கூட அவனுக்கு தோணலை. அதோ என்ன செய்யறான், வாங்கிட்டு ஓட்டம் நடையுமா ஓடுறான் வீட்டுக்கு. அப்போ அவனுக்கு அப்புறம் ஞாபகம் வருது, வீட்டோட ஞாபகம் அப்போ தான் அவனுக்கு வருது. சரி போய் கடையில் போய் கடத்தெருவில் பொருட்கள் வாங்கிட்டு போவோம் சமைக்கிறதுக்குன்னு போகிறான். ஏழு பொற்காசுக்கு ஜாமான்கள் வாங்குறான். தேவையில்லாத கண்டது எல்லாத்தையும் ஏழு பொற்காசுக்கு வீண் விரயமாக வாங்கிட்டான். மூணு பொற்காசும் மீதம் இருக்குது. கொண்டுட்டு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக மனைவி மக்களை அழைக்கிறான். சீக்கிரம் வாங்க, எல்லாரும் வாங்க, எனக்கு அரச மாளிகையில் வேலை, எனக்கு அரச மாளிகை சாப்பாடு, அரசர் வந்து எனக்கு இந்த மாதிரி பத்து பொற்காசு சம்பளமாக கொடுத்தாரு அப்படின்ட்டு ரொம்ப கூவுறான். அப்போ மனைவி உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்ல பெண்மணி அவங்க. அப்போ அவங்க வராங்க, விவரம் கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், உங்களுக்கு அரச மாளிகையில் வேலையா, பத்து பொற்காசு சம்பளமா, அரச மாளிகை சாப்பாடா? ஆமாம், நான் பொய்யா சொல்கிறேன், உண்மை தானே இது. அப்போ உங்களுடைய தோழர் இருந்தார்ல, நண்பர் சின்னாண்டி, அவருக்கு என்ன என்ன வேலை என்ன சம்பளம் அப்படின்னு அந்த மனைவி கேட்குறாங்க. அவங்க இருக்கிற அவன் பேச்சு இப்பயும் பேசுகிற, அவன் தரித்திரம் பிடிச்சவன், அவனுக்கு ஒரு பொற்காசு சம்பளம், அவனுக்கு வேலை வந்து செக்கு இழுக்கிறது, சாப்பாடு என்ன தெரியுமா, பின்னாக்கும் கஞ்சிங்க அப்படின்னு சொல்கிறான். இப்போ அந்த பெரியாண்டுடைய மனைவி யோசிக்கிறாங்க, அது எப்படி இவருக்கு வேலையும் இல்லை, வாரவளை வாங்கன்னு சொல்லணும், போகிறவளை போங்கன்னு சொல்லணும், அரண்மனைக்குள்ள இதுக்கு போய் இவ்வளவு சம்பளமும் இவனுக்கு இவ்வளோ மரியாதையா அப்படின்னு அந்த மனைவி யோசிச்சுட்டு பெரியாண்டிக்கிட்ட சொல்கிறான். இதில் எனக்கு ஏதோ சந்தேகம் இருக்கிற மாதிரி இருக்குது, அரசர் வந்து உங்களை சோதிக்கிறாரோ அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்ட்டு சொல்கிறா பெரியாண்டியுடைய மனைவி. இவனுக்கு கோவம் வருது, வாயை மூடு, நான் ரொம்ப நல்லவன், நான் அதிர்ஷ்டசாலி, அதனால அரசருக்கு பிடிச்சி போச்சு, அதனால தான் அரசர் வந்து எனக்கு இந்த மாதிரி சௌ சௌகரியம்லாம் செஞ்சு கொடுத்து சம்பளமும் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் பெரியாண்டி.
அப்போ இப்போ பெரியாண்டியோட மனைவி கேட்குறா, நாம் வந்து மூணு பேர் தானே, நீங்கள் ஏன் இவ்வளோ பொருட்கள் வாங்கிட்டு வந்தீங்க ஏழு பொற்காசுக்கு? நம்ம மூணு பேருக்கு இரண்டு பொற்காசு பொருள் வாங்கினால தாராளம், இப்போ இவ்வளோ க பொருளை வாங்கி வீண் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்கிறான் சொல்கிறா அந்த பெரியாண்டுடைய மனைவி. இவன் சொல்கிறான், உனக்கு அதனால என்ன கஷ்டம், எனக்கு அரசர் கொடுக்குறாரு நான் வாங்கிட்டு வரேன், நீ சாப்பிடு, சாப்பிட முடிஞ்சா கொண்டு போய் ரோட்டில் போடு அப்படின்னு சொல்கிறான். இப்போ பெரியாண்டியுடைய மனைவி பெரியாண்டி கிட்ட வாது பண்ணுறான், இப்படி ரோட்டில் கொண்டு போய் போட சொல்கிறீங்களே, உங்கள் அப்பா அம்மா நினச்சி பார்த்தீங்களா, அவங்கள வீட்டை விட்டு பத்துவீங்களே, இந்த வீடு அவங்களோட வீடு தானே, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடு கட்டினாங்க, அவங்கள வீட்டை விட்டு பற்றிட்டீங்களே, நான் இப்போ என்ன செய்கிறேன், இந்த பாதி பொருட்களை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வரேன் அப்படின்ட்டு பெரியாண்டியுடைய மனைவி பெரியாண்டிக்கிட்ட வாது பண்ணுறான். இவன் சொல்கிறான், இந்தா இந்த நேரத்தில் அந்த அர்த்தத்தை பற்றிலாம் பேசாத, நான் தான் இப்போ தான் சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு இப்போ தான் நல்ல காலம் பிறந்திருக்கு, எனக்கு அதிசயம் வந்து எனக்கு கொட்ட போகுது அப்படின்னு சொல்கிறான். அப்போ பெரியாண்டியுடைய மனைவி திரும்ப வந்து சொல்கிறா, இல்லைங்க பாவம் அவங்க வீட்டை விட்டும் பற்றிட்டீங்க, அவங்களுக்கு எதுவுமே சாப்பிட்றதுக்கும் நீங்கள் கொடுக்குறதில்ல, ரெண்டு பேருக்கும் உழைக்கவும் முடியாது, பக்கத்தில் பார்த்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சொன்னாங்க, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, நான் பாதி பொருளை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் வாது பண்ணுறான். இவனுக்கு கோவம் வந்துருச்சு பெரியாண்டிக்கு. சட்டுன்னு மனைவி அடிச்சிடறான். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என் பேச்சு நீ கேட்காம என் பாட்டுக்கு இங்கே கொண்டு போய் அந்த பெருசுகளை கொண்டு கொடுக்க போகிற கொடுக்க போகிறேன்னு சொல்கிற, திண்டா தின்ன திங்கிட்டு கொண்டு போய் மீதி கொண்டு போய் ரோட்டில் கொட்டு அப்படின்ட்டு கண்டிச்சு பேசிடுறான். அப்போ அந்த பெ பெரியாண்டியுடைய மனைவியும் ரொம்ப வேதனையோடு அது வேலையை பார்க்க போயிடுச்சு. போய் சமைக்கிறாங்க எல்லாரும். சமைச்சு சாப்பிட்டுட்டு இவங்கெல்லாம் நல்ல மாதிரியே தூங்கிட்டாங்க. இப்போ சின்னாண்டி பார்ப்போமா? சின்னாண்டி என்ன பண்ணுறான், அரசர் கொடுத்த ஒரு ரூபாயை வாங்கிக்கிறான். வாங்கிட்டு வரும்போது அவனுக்கு நிறைய யோசனைகள் வருது. இந்த ஒரு பொற்காசு வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம வீட்டில் நம்ம அப்பா அம்மா இருக்காங்க, ரெண்டு குழந்தை இருக்காங்க, நம்ம மனைவி, நான், நம்ம மொத்தம் ஆறு பேர் இருக்கோம். இந்த ஒரு பொற்காசுக்கு நான் என்ன பொருள் வாங்க முடியும்? நான் இதை வச்சு எப்படி சமைச்சு வாங்கிட்டு போய் சமைச்சு எங்கள் வீட்டில் உள்ள மக்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு ரொம்ப அவனுக்கு கவலையும் ரொம்ப யோசனையாக வாரான். வந்தால் அவனுக்கு ஒரு மாம்பழ கடை தாண்டுறப்போ அந்த மாம்பழ வாசனை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ அவனுக்கு யோசனை தோணுது, சரி நம்ம போய் இந்த ஒரு பொற்காசுக்கு மாம்பழம் கொடுத்தா வாங்கிட்டு போய் இன்னைக்கு ராத்திரிக்கு இது எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுத்துடலாம், நாளைக்கு அரசர் வந்து இதோட கூட காசு கொடுத்தாருந்தா நம்ம வந்து நாளைக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி சமைக்கலாம் அப்படின்ட்டு சின்னாண்டி நினச்சிக்கிட்டு அந்த கடைக்கு போகிறான் மாம்பழம் வாங்குறதுக்கு. போனால் மாம்பழங்கள்லாம் பார்த்தா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அப்போ அவனுக்கு பயம் வந்துருச்சு, இவ்வளோ அழகான மாம்பழம், நல்ல மாம்பழமாக இருக்கே, நிச்சயமாக இந்த மாம்பழம் கண்டிப்பாக மூணு பொற்காசுக்கு தாராளமாக விற்கலாம். இந்த மாம்பழத்தை எப்படி நாம் ஒரு பொற்காசுக்கு வாங்க முடியும்? எப்படி கடைக்காரர் நமக்கு இந்த மாம்பழத்தை ஒரு பொற்காசுக்கு தருவார் அப்படின்னு நின்றவன் யோசிக்கிறான், கொஞ்சம் தடுமாறுறான்.
இதை பார்த்து அந்த கடைக்காரரு கூப்பிட்டு கேட்குறாரு, ஏப்பா ஏன் நீ அங்கனே நிற்கிற, உனக்கு மாம்பழம் வாங்க வந்தியா? ஆமாம். வாங்கிட்டு போப்பா. இல்லை, இந்த மாம்பழத்தெல்லாம் பார்க்கும்போது விலை உயர்ந்த மாம்பழமாக இருக்குது, என்கிட்ட இதை வாங்குற அளவுக்கு காசு இல்லை, என்கிட்ட ஒரே ஒரு பொற்காசு தான் இருக்குது அப்படின்னு சின்னாண்டி சொல்கிறான். அப்போ அந்த ஓனர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, கடைக்கார முதலாளி, அதனால என்னப்பா பிரச்சனை இல்லை, இது ரொம்ப விலையெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு மாம்பழம் ஒரு பொற்காசு தான் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டு சின்னாண்டி ரொம்ப ஆச்சரியப்படுறான், இவ்வளோ அழகான மாம்பழம் ஒரு பொற்காசா அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்போனா எனக்கு ஒரு மாம்பழம் கொடுங்கன்னு வாங்குறான். ஒரு பொற்காசை கொடுத்துட்டு மாம்பழத்தை வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறான். வந்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறான், இந்த ஒரு மாம்பழத்தை கொண்டு போய் நம்ம எல்லாம் சாப்பிட்லாமா, வயிறு நிறைஞ்சிருமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வரையில அவனுக்கு ஒரு நினப்பு வருது. நம்ம இந்த ஒரு மாம்பழத்தையும் விற்றா என்ன, ஒரு அரை பொற்காசு லாபமாக வச்சு விற்றோம்னா கூட ஒன்றரை பொற்காசு நமக்கு கிடச்சிரும், ஒரு பொற்காசு அரசர் கொடுத்தது அரை பொற்காசு நமக்கு லாபமாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறான். யோசிச்சது மட்டும் இல்லாமல் செயல்படுறான். மாம்பழம் மாம்பழம்னு கூவுறான். அதை ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, என்ன விலைப்பா? ஒன்றரை பொற்காசு. அவங்களுக்குமே ஆச்சரியம், இவ்வளோ அழகான நல்ல மாம்பழமாக இருக்குது, ஒன்றரை பொற்காசு. ஆமாம், ஒன்றரை பொற்காசு கொடுத்துட்டு மா பழத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. இவனுக்கு அந்த ஒரு பொற்காசு தனியாக வச்சுக்கிட்டான். அந்த அரை பொற்காசை பார்த்தா ரொம்ப சந்தோஷம். ஆஹா, நம்ம இன்னைக்கு அரை பொற்காசு லாபம் ஈட்டிட்டோம் அப்படின்னு திரும்ப அந்த ஒன்றரை பொற்காசையும் கொண்டுக்கிட்டு அந்த மாம்பழ கடைக்கு போகிறான். போய் என்ன சொல்கிறான்டா, இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த மாம்பழத்தை நான் விற்றுட்டேன், அரை பொற்காசு லாபம் வச்சு விற்றேன், இப்போ என்கிட்ட ஒன்றரை பொற்காசு இருக்குது, இப்போ நீங்கள் ஒரு அரை பொற்காசு கடனுக்கு நீங்கள் ஏற்றுக்கிட்டு எனக்கு ரெண்டு மாம்பழமாக கொடுங்க, இந்த ஒன்றரை பொற்காசை வச்சுக்கிட்டு இரண்டு மாம்பழம் கொடுங்க, நான் விற்றுட்டு வந்து உங்களுக்கு உங்களோட அரை பொற்காசை தாரேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த கடைக்கார முதலாளியும் ரொம்ப மகிழ்ச்சியோட அவனுக்கு அந்த மாம்பழத்தை கொடுக்க முன் வர்றாரு. மாம்பழத்தை ரெண்டு மாம்பழத்தையும் கொடுத்துட்டாரு. திருப்பி இந்த மாம்பழத்தை கொண்டு வந்து விற்கிறான். அவனுக்கு இப்போ மூணு பொற்காசு ஆயிடுச்சு. ஒன்றை ஒன்றை மூணு பொற்காசு. என்ன பண்ணால் ஒரு பொற்காசை தனியாக வச்சுக்கிட்டான். ரெண்டு பொற்காசில் அரை பொற்காசு எடுத்து கடனாலாம் வாங்கினான்ல முதலாளிக்கிட்ட மாம்பழத்தை, அரை பொற்காசை கொடுத்துட்டான். இப்போ அவன்கிட்ட ஒன்றரை பொற்காசு லாபம் இருக்கு. சின்னாண்டிக்கிட்ட ஒன்றரை பொற்காசு லாபம் இருக்குது. மீதி கதையை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் சொல்கிறேன். இத்துடன் இந்த கதையை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இப்போ நான் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறேன். தினம் ஒரு கேள்வி கேட்குறதா இருந்துச்சு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த கேள்வியை நான் கேட்க போகிறேன். குர்ஆனில் மொத்தம் எத்தனை சஜிதாக்கள்? இதுதான் இன்றைய கேள்வி. குர்ஆனில் சஜிதாக்கள் வரும், அது வந்து எத்தனை இடத்துல வரும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
திரும்பவும் கேள்வி சொல்கிறேன், குர்ஆனில் மொத்தம் எத்தனை சஜிதாக்கள்? இதுதான் இன்றைய கேள்வி. இத்துடன் என்னுடைய செய்தியை முடிச்சுக்கிறேன், கதையை முடிச்சுக்கிறேன், என்னுடைய இந்த கேள்வியை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் அனைத்தையும் விரிவாக அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.